இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? பல்வந்த் ராய் மேத்தா. பஞ்சாயத்து ராஜ் முறையை அறிமுகப்படுத்திய இந்தியாவின் முதல் மாநிலம் எது? ராஜஸ்தான். தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் 24. தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1994. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை முதன் முதலில் பரிந்துரைத்த குழு எது? பல்வந்த் ராய் மேத்தா குழு. இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை பரிந்துரைத்த குழு எது? அசோக் மேத்தா குழு.